படித்ததில் பிடித்தது. வானுலகத்தில் இருக்கும் ஒரு தேவதை பூமியை பார்க்க ஆசைப்படுகிறாள். அவளை ஒரு நிபந்தனையோடு பூமிக்கு அனுப்புகிறார்கள். உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் பார்த்து ரசிக்கலாம், ஆனால் எந்த இளைஞனையாவது பார்த்து காதல் வயப்படக்கூடாது. அப்படி காதல் வயப்பட்டு அவனை திருமணம் செய்து ஒரு நாள் வாழ்ந்தாலும் அடுத்த நாளே பொன்னிறமான இறக்கையுள்ள தேவதையான நீ அழகில்லாத ஆந்தையாக மாறிவிடுவாய். இப்படி எச்சரிக்கை செய்யப்பட்ட தேவதை பூமிக்கு வந்தாள். வானுலகத்தில் இல்லாத பல துயரமான விஷயங்கள் பூமியில் இருப்பதை பார்த்து வருந்தினாள். ஆனால் இங்கு வாழும் மனிதர்களின் காதலும் அதில் வரும் தடைகளும் அவளுக்கு மிகவும் ரசனையாக தோன்றிவிட்டன. அதை நேரடியாக அனுபவிக்க தேவதை ஆசைப்பட்டு விட்டாள். ஓர் இளைஞனை காதலிக்க ஆரம்பித்தாள். பிறகு அந்த சுகத்திலிருந்து மீள முடியாமல் அவனை திருமணம் செய்ய முடிவெடுக்கும் போது அவளுக்கு வானுலகத்தின் எச்சரிக்கை மீண்டும் ஞாபகப்படுத்தப்பட்டது. ஒரே ஒரு நாள் பூமியில் உள்ள இளைஞனுக்கு மனைவியாக வாழ்ந்து அந்த சுகத்தை அனுபவித்துவிட்டு பிறகு அடுத்த நாளிலிருந்து காலம் முழுவதும் ஆந்தையாக துயரப்படுவதா, அல்லது காதலை தியாகம் செய்துவிட்டு சிறகடித்து வானுலகத்துக்கு அழகிய தேவதையாக பறந்து செல்வதா? தீர்க்கமாக யோசனை செய்தாள். பிறகு உறுதியான ஒரு முடிவுக்கு வந்தாள். காதலனோடு ஒரு நாள் வாழ்ந்தால் கூட போதும், அதற்கு பிறகு என்ன ஆனாலும் பரவாயில்லை. இந்த விஷயத்தை தன் காதலனிடம் சொன்னால் சம்மதிக்க மாட்டான் என்று கருதி தனது வானுலக சாப விஷயங்களை மறைத்து அவனை கல்யாணம் செய்து கொண்டாள். ஒரு நாள் முழுவதும் இமைப்பொழுதும் பிரியாமல் அர்த்தமுள்ள முழு வாழ்க்கையை அனுபவித்து வாழ்ந்தாள். அடுத்த நாள் அவள் உருவம் மெல்ல மெல்ல மாறியது. ஆந்தை ஆனாள். காதலின் உன்னதத்தை விளக்கவே Alan Garner the Owl Service nineteen sixty seven என்ற இந்த கதையை எழுதினார். சாதாரணமாக ஆலன் கார்னர் கதை எழுதும்போது அடித்து திருத்தி நிறைய மாற்றங்கள் செய்வார். தேவதை கதை எழுதும்போது அடித்தல் திருத்தல் கூட இல்லாமல் கதையின் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை தங்கு தடையின்றி எழுதி முடித்தார். அதை பார்த்த அவரது உதவியாளர்கள், எப்படி இவ்வளவு சுத்தமாக இந்த கதையை எழுதினீர்கள் என்று கேட்டார்கள். இந்த கதையை நான் எழுதவில்லை, இதில் வரும் கதாநாயகியான தேவதையே எழுதியதால் தான் அடித்தல் இல்லாமல் இருக்கிறது, ஆலன் கார்னர் சிரித்துக்கொண்டே சொன்னார். விளையாட்டாக அப்படி கூறியதில் இருந்த ஓர் அதிசய உண்மையை அவர் அப்போது உணரவில்லை. அதுதான் சில நாட்களில் அவர் எழுதிய கதை மிகவும் பிரசித்தி பெற்றது. அதை டிவியில் தொடர் நாடகமாக எடுக்க விரும்பினார்கள். ஆலன் கார்னர் மேற்பார்வையில் டிவி படப்பிடிப்பு ஏற்பாடுகள் நடந்தன.
தேவதை ஒரே ஒரு நாள் காதலனுடன் வாழ்ந்ததாக கதையில் சொல்லப்படும் வீட்டைப் போல பொருத்தமான ஒரு வீட்டை ஆலன் கார்னர் தேடினார். வேல்ஸ் என்ற இடத்துக்கு அருகில் உள்ள ஒரு மலையடிவாரம் அவர் மனதுக்கு ரம்யமாகப்பட்டது. அங்கே போனார். அந்த சூழ்நிலையில் எங்காவது ஒரு வீடு படப்பிடிப்புக்கு கிடைக்குமா என்று தேடினார். தூரத்தில் மலையடிவாரத்தில் மரங்கள் செடிகள் அடர்ந்த சோலை மாதிரி இருந்த இடத்தின் நடுவில் ஒரு வீட்டை பார்த்தார். அந்த வீட்டில் யார் இருக்கிறார்கள், படப்பிடிப்புக்கு அனுமதி தருவார்களா என்று விசாரிக்கச் சென்றார். அருகே சென்று அந்த வீட்டின் அமைப்பை பார்த்ததுமே அதிர்ச்சி அடைந்தார். தன்னுடைய தேவதை கதையில் வர்ணித்த மாதிரியே ஒவ்வொரு அமைப்பும் இருந்தது. கதவில் செதுக்கப்பட்ட சிற்ப வேலைப்பாடுகள் கூட அச்சு பிசகாமல் அப்படியே இருந்தன. அந்த வா அந்த வீட்டில் யாரும் குடியிருப்பதற்கான அறிகுறியே இல்லை. அக்கம் பக்கத்தில் விசாரித்தார். அந்த வீட்டின் சாவி வேறு ஒருவரிடம் இருந்தது. அவர் வந்து திறந்து காட்டினார். உள்ளே போன ஆலன் கார்னருக்கு தலை சுற்றி மயக்கமே வந்துவிட்டது. படுக்கை அறை, சமையற்கட்டு, ரிசப்ஷன் ஹால், ஜன்னல்கள் கூட அவர் கற்பனையாக கதையில் வர்ணித்தபடியே இருந்தன. எப்படி இந்த அதிசயம் நிகழ்ந்தது? ஆலன் கார்னருக்கு ஒன்றுமே புரியவில்லை. இந்த வீட்டில் யார் இருக்கிறார்கள், அவர்கள் எங்கே என்று விசாரித்தார். இந்த வீட்டின் சொந்தக்காரன் ஒரு பைத்தியம். அவன் எப்போதாவது தான் வருவான். அவனை பற்றி கவலைப்பட வேண்டாம். நீங்கள் விரும்பினால் இங்கேயே படப்பிடிப்பை நடத்துங்கள் என்றார் வீட்டின் சாவியை வைத்திருப்பவர். ஆலன் கார்னர் இவ்வளவு பொருத்தமான வீடு கிடைத்ததே என்ற சந்தோஷத்தில் அங்கே படப்பிடிப்பை ஆரம்பித்தார். முதல் நாள் படப்பிடிப்பு முடியும் போது ஒரு பெரிய ஆந்தை ஆலன் கார்னரின் தலைக்கு மேல் பறந்துவிட்டு போனது. அடுத்த பத்து நாட்கள் தொடர்ந்து அந்த வீட்டின் படப்பிடிப்பு நடந்தது. ஆனால் அப்போதெல்லாம் அந்த ஆந்தை வரவில்லை. கடைசி நாள் கிளைமேக்ஸ். ஆலன் கார்னர் கதைப்படி தேவதை ஆந்தையாக மாறும் காட்சியை அந்த வீட்டின் பெட்ரூமில் காலை பத்து மணிக்கு எடுக்க ஆரம்பித்தார். திடீரென்று அந்த ஆந்தை அறைக்குள் பறந்து வந்துவிட்டது. படப்பிடிப்பு குழுவினர் எவ்வளவு விரட்டியும் அந்த ஆந்தை அந்த அறையை விட்டு போகவில்லை. ஆலன் கார்னர் அதை விரட்ட வேண்டாம் என்று கூறிவிட்டு கிளைமேக்ஸ் காட்சியை எடுத்து முடித்தார். அதற்கு பிறகே அந்த ஆந்தை அறையை விட்டு பறந்து சென்றது. அந்த ஆந்தைக்கும் தன் தேவதை கதைக்கும் ஏதோ நெருங்கிய தொடர்பு இருப்பதாக ஆலன் கார்னர் நம்ப ஆரம்பித்தார். ஆனால் ஆந்தை படப்பிடிப்பின் போது வந்தது தற்செயலான நிகழ்ச்சி என்றுதான் மற்றவர்கள் கூறினார்கள்.
ஆலன் கானர் அதை ஒப்புக்கொள்ளவில்லை. அவருக்கு ஒரு யோசனை உதித்தது. அந்த வீட்டின் சொந்தக்காரன் எங்கே இருக்கிறான் என்று கண்டுபிடித்து அவனை விசாரித்தால் இந்த வீட்டை பற்றிய ஏதாவது புதிய விஷயங்கள் கிடைக்கும் என்று நினைத்து அவனை பற்றி பல இடங்களில் விசாரித்தார். வீட்டின் சொந்தக்காரனை கண்டுபிடிப்பது அவ்வளவு சுலபமாக இருக்கவில்லை. பலர் பலவிதமாக அவனை பற்றி கூறினார்கள். சிலர் அவனை பைத்தியம் என்றனர். இன்னும் சிலர் அவன் பகல் முழுவதும் எங்காவது அடர்ந்த காட்டில் மரங்களுக்கு அடியில் தூங்குவான் என்றும் இரவு நேரங்களில் காடுகளில் சுற்றித் திரிவான் என்றனர். அந்த மலையடிவாரத்தில் வேட்டையாடும் சிலர் தாடி மீசையோடு இரவு நேரங்களில் அவன் ஆவி மாதிரி சுற்றித் திரிந்ததை பார்த்ததாக சொன்னார்கள். ஆலன் கானர் அவனை எப்படியாவது பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். வேட்டையாடும் ஒரு கோஷ்டியுடன் இரவில் காட்டுக்கு போனார். நடுநிசி வரை தேடி பார்த்தும் யாரும் அந்த காட்டில் இருப்பதாக தெரியவில்லை. அப்போது தூரத்தில் ஆந்தையின் சத்தம் பல முறை விட்டு விட்டு கத்தியது. ஆலன் கானர் தனது படப்பிடிப்பின் போது வந்து கத்திய ஆந்தையின் சத்தம் போலவே உணர்ந்தார். ஆனால் ஒரே இனத்தை சேர்ந்த பறவைகளின் சத்தங்களில் அப்படியொன்றும் அதிக வித்தியாசம் இருக்காது என்று வேட்டையாட வந்தவர்கள் கூறினர். மேற்கொண்டு அந்த பைத்தியமாக திரியும் வீட்டுக்காரனை தேட இன்னும் சற்று நேரம் போக முயன்றனர். ஆனால் விடாமல் சிக்னல் மாதிரி அந்த ஆந்தை கத்தியது. அந்த சத்தம் ஆலன் கார்னரை அழைத்த மாதிரியே இருந்தது. அந்த ஆந்தை சத்தமிடும் இடத்துக்கு போகலாம் என்றார் ஆலன் கானர். பாதை மிகவும் மோசமாக புதர்கள் மண்டி கிடந்தது. உடன் வந்தவர்கள் அங்கே போக தயங்கினார்கள். ஆலன் கானர் ஒரு டார்ச்சை மட்டும் வாங்கி கொண்டு அந்த இடத்துக்கு போனார். ஆந்தை கத்திய மரத்தடியில் ஒரு மிருகம் அசைவது இருட்டில் அரைகுறையாக தெரிந்தது. டார்ச் அடித்து பார்த்தார். அது மிருகம் இல்லை. ஆனால் கூன் விழுந்து வயது முதிர்ந்த ஓர் உருவம் தாடி மீசை நீளமாக வளர்ந்த நிலையில் நின்றிருந்தது. அந்த ஆள்தான் வீட்டுக்காரனாக இருக்கலாம் என்று நெருங்கி அவன் அருகில் போனார். அந்த உருவம் காட்டில் பறித்த கனிகளை தன் கைகளில் வைத்துக்கொண்டு மரத்தின் உச்சியில் அமர்ந்திருந்த ஆந்தையையே பார்த்து கொண்டிருந்தது. சிறிது நேரத்தில் மரத்தின் மேலிருந்து அந்த ஆந்தை சிறகடித்து பறந்து கீழே வந்தது. ஆலன் கானர் டார்ச் வெளிச்சத்தில் நன்றாக பார்த்தார். படப்பிடிப்பில் வந்த ஆந்தைதான் அது என்று அதன் உருவ அமைப்பிலிருந்து தெரிந்து கொண்டார். அந்த ஆந்தை பறந்து வந்து ஆலன் தலைக்கு மேல் ஒரு வட்டமடித்து விட்ட பிறகு தாடி வைத்த அந்த வயதான மனிதனின் தோளில் போய் அமர்ந்தது. அந்த ஆள் தன் கையில் இருந்த பழங்களை அதனிடம் நீட்டினான்.
அந்த ஆந்தையும் அந்த பழங்களை கொத்தி கொண்டு மீண்டும் மரத்தை நோக்கி பறந்து சென்றது. எல்லாவற்றையும் பார்த்த ஆலன் கார்னர் வியப்பில் ஆழ்ந்தார். அந்த மனிதனின் அருகில் போனார். உங்கள் பெயர் என்ன என்று தயவு செய்து சொல்ல முடியுமா என்று கேட்டார். அந்த வயதானவர் அப்போதுதான் ஆலன் கார்னரை திரும்பி பார்த்தார். ஆனால் பதில் பேசவில்லை. எதற்காக நீங்கள் இந்த காட்டில் இரவு நேரத்தில் இப்படி சுற்றி கொண்டிருக்கிறீர்கள்? அதற்கும் அந்த வயதானவர் பதில் சொல்லவில்லை. பழங்களை எதற்காக ஆந்தைக்கு கொடுக்? ஆலன் கார்னர் பேசி முடிக்கும் முன் அந்த வயதான ஆள் உஷ் என்று வாயில் விரலை வைத்து சைகை காட்டினார். ஆந்தை இல்லை, அது தேவதை என்று மரத்தின் உச்சியை ஆந்தை பறந்து போன திசையை சுட்டி காட்டினார். ஆலன் கார்னர் உணர்ச்சி மேலிட்டால் அப்படியே ஸ்தம்பித்து போனார். ஆனால் எதையும் லட்சியம் செய்யாமல் அந்த வயதானவர் அந்த அடர்ந்த காட்டின் இருட்டில் மெதுவாக நடந்து போனார். மரத்தின் உச்சியில் ஆந்தையாக இருந்த அந்த உருமாறிய தேவதை அவர் போன திசையில் பறந்து போனது. இந்த காட்சிகளை பார்த்த ஆலன் கார்னருக்கு பல விஷயங்கள் புரிந்தன. தேவதை என்று தான் எழுதிய கதை கற்பனை அல்ல, அது ஆந்தையாக உருமாறிய தேவதையே தன்னை எழுத தூண்டிய உண்மை கதைதான். அத்தேவதையின் காதலன்தான் அவள் ஆந்தையாக உருமாறிய பிறகு இப்படி காட்டில் அலைந்து திரிகின்றான். நம்ப முடியாத அதிச அதிசயத்தை நேரில் பார்த்த அதிர்ச்சியுடன் அந்த கானகத்தை விட்டு வெளியேறினார். படித்தேன், பகிர்ந்தேன். அன்புடன் வாசித்தமைக்கு நன்றி.